Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் Spandana Sphoorty பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சரி, இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம பார்த்துருவோம். இவங்களுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட் வந்து மொத்தம் வந்து 4 செக்மெண்ட் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஜாயிண்ட் லைபிலிட்டி குரூப், அதாவது உமன் ஹெல்ப் குரூப் தான், செல்ஃப் ஹெல்ப் குரூப் நம்ம சொல்கிற மகளிர் சுய உதவி குழு, அதை தான் அவங்க அங்கே அப்படி சொல்கிறாங்க. லோன் அகெயின்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு செகண்ட் ஒரு செக்மெண்ட் வச்சிருக்காங்க. நானோ என்டர்பிரைசஸ் லோன்ஸ்னு ஒரு செக்மெண்ட் இருக்கு. இண்டிவிஜுவல் லோன், பர்சனல் லோனுக்கு ஒரு செக்மெண்ட் இருக்கு. இப்போ இதில் வந்து இவங்க என்னன்னாக்கா, இவங்கள்ட்ட ஒரு அசட் மேனேஜ்மெண்ட் பார்த்தோம்னா உமன் ஹெல்ப் குரூப் தான் வந்து 93% வந்து அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல ஒதுக்கி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னாக்கா, இந்தியா முழுக்கவே ஒரு டேட்டால வந்து உமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்போட ரேட் ஆஃப் சக்ஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கு அப்படிங்கிறதுனால அதில் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ரீஜன் வந்து அர்பன் அண்ட் ரூரல் தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் அங்கே வந்து சரியாக நடந்துருது, சரியாக கொடுத்துட்றாங்க, ரீபே பண்ணிடுறாங்க அப்படிங்கிறதுல. அதனால இது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அர்பன் அண்ட் ரூரலில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து இவங்கள்ட்ட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, டேர்னர் லோனோட பீரியடு எதுவுமே வந்து 30 மாதங்கிறது உமன் குரூப்புக்கு மாத்திரம்தான், மகளிர் சுய உதவிக்கு மாத்திரம் தான் 30 மாதம் கொடுத்துருக்காங்க. இந்த லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி விட்டுருங்க, அதில் அவங்க எவ்வளோ டர்னர் பீரியட், லாங்கர் பீரியடுங்கிறதுனால எவ்வளோன்னு போடலை. மற்றபடி எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னாக்க இவங்க வந்து 12 மாதம், 18 மாதம், 24 மாதம் அதுக்குள்ளே முடிச்சிடறாங்க. 2 இயர்ஸ்க்குள்ளே முடிச்சிடறாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு சைக்காலஜி இருக்குது. பியாண்ட் 2 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஃபினான்ஷியல் நீடுக்கு வந்து பாஸ் ஆன் பண்ணும்போது பழைய லோனை வந்து ரீபே பண்ணுறதுக்கான ஃபெயிலியர் சான்சஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்கிறது ஒரு ஸ்டடி தான். ஸ்டடினா என்னோட இண்டிவிஜுவல் ஸ்டடி, இதை நான் ப்ரூஃப் எங்கேயும் பண்ணலை. என்னோட இண்டிவிஜுவல் ஸ்டடி நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லும் போதெல்லாம் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஃபினான்ஸ் கொடுத்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் நான் அப்படி தான் போட்டு கொடுப்பேன். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இது சைக்காலஜிக்கலாகவும் சரி, அதே மாதிரி சைக்காலஜிக்கலாக டர்னர் மாத்திரம் இல்லை, அமௌண்ட்லையும் நம்ம பார்க்குறோம். Not more than 1 lakh அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி மாத்திரம் தான் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. பாக்கி எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்து 1 lakh தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை வந்து ஈஸியாக இஎம்ஐ வந்து ஈஸியாக அவங்களால ஈஸியாக கட்டிடுவாங்க. குறைச்ச அமௌண்ட்டு தான் வரும். அதனால சீக்கிரமாக ஈஸியாக கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால ஃபெயிலியருடைய ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ அடுத்தாப்புல இவங்கள்ட்ட இருக்கக்கூடியது என்ன பண்ணுறாங்கனாக்கா, இவங்களுடைய அசட் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 11,973 கோடி ரூபா அசட் மேனேஜ்மெண்ட் இருக்கு, கோடி ரூபா. இப்போ அடுத்த வருஷத்துக்கு இவங்க 15,000 கோடி ரூபாய்க்கு இதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவங்களுடைய காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து 12.2% இருக்கு. அப்போ அதுக்கு மேலே 18% 20%க்கு மேலே இவங்க வந்து வச்சா மாத்திரம்தான் இவங்களுக்கு இது பண்ண முடியும், எது வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ அதனால ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கூட தான் இருக்கும் அப்படிங்கிறதுலேயே நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இந்த இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து பேங்கிங் கம்பெனிஸ் மாதிரி ஒரு கவர்மெண்டாலேயோ இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாகவோ இது வந்து பேக் பண்ணலை.
அதனால இதில் ஏதாவது லாஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கூட அது நேரடியாக நம்மளோட ஈக்விட்டியை வந்து பாதிக்கப்படுங்கிறது ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் அந்த ரிஸ்க் எடுக்காமல் நம்ம ஷேர் ட்ரேடிங்கே பண்ண முடியாது. சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா இவங்க டிபெஞ்சர்ஸ், ஏன்னா கேபிட்டல் தேவைப்படுதுங்கிறதுனால டிபெஞ்சர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அதனால அவங்களுடைய லயபிலிட்டி வந்து ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃப் லயபிலிட்டிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த ரிஸ்க் இருக்குது. அதனால டிபெஞ்சர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரியான கம்பெனிஸ் அனலைஸ் பண்ணும்போது புக் வேல்யூ என்ன இருக்கோ அதில் இருக்கக்கூடிய அந்த லயபிலிட்டி ரிஸ்க்கை வந்து புக் வேல்யூவில் நான் குறைச்சிருவேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து தியரிட்டிக்கலாக வந்து 0.5 அந்த ரேஞ்சு தான் நம்ம லோன் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அப்போ புக் வேல்யூலேருந்து குறைக்க வேண்டியதில்லை. ஏன்னா 0.5ங்கிறது தியரிட்டிக்கலாக இருக்குது. இவங்க பியாண்ட் 0.5 போகிறாங்கன்னா நான் டாலரன்ஸ் 1 வரைக்கும் கொடுக்கலாம், கம்பெனி நல்ல கம்பெனியாக இருந்ததுன்னா அந்த மாதிரி வருது. இவங்க வந்து அன்செக்யூர்ட் லோனை மாத்திரம் தான் ஃபோக்கஸ் நிறைய பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த கடன் லைபிலிட்டி ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃப் லைபிலிட்டியோட ரிஸ்க்கை வந்து நம்மளுடைய புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம ப்ரைஸை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க ஓரளவுக்கு நம்மளால் ரிஸ்க்கை வந்து அசர்டைன் பண்ணி நம்ம ஓரளவுக்கு நம்ம ரிஸ்க் அவாய்ட் பண்ணிக்கலாம் நம்மளுடைய ட்ரேடிங்கில் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். சரி, இப்போ இந்த கம்பெனியை பற்றின அனாலிசிஸ்குள்ள நம்ம போவோம். இவங்க வந்து இப்போ கூட பாருங்களேன், இன்னைக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 3ஆம் தேதி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க இதுதான் டிபெஞ்சர்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கு, ஃபண்ட் ரைசிங்காக டிபெஞ்சர்ஸை இது அப்ரூவல் வாங்குறாங்க. டிபெஞ்சர்ஸ் மூலமாக ஃபண்ட் ரைசிங்காக அப்ரூவல் வாங்குறாங்க. சரி, எனிவே மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் டெக்னிக்கலாக இப்போ வந்து மொமெண்டம் வந்து நியூட்ரலில் இருக்குது. ஆனால் ஒன் டே கேண்டில் டைம் ஃப்ரேமில் வச்சு பார்த்தோம்னா டவுன் ட்ரெண்ட் தெரியும். அனாலிசிஸ் வந்து பிரைஸ் டார்கெட்டாக 910 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 570 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா இங்கே 2.6 இருக்கு. நம்ம இதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த 2.6ஐயுமே நம்ம ரிஸ்க் ஃபேக்டராக எடுத்தோம்னா இதோடைய புக் வேல்யூ 319ன்னு நமக்கு போகும். சாரி, ஆமாம், 319 அந்த 2.6ன்னே எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது வந்து 319 கீழே வரும். கூகுள் குட்டப்பால போட்டுருவோம். நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 255, 280 அந்த ரேஞ்சுக்கு வரும். 280ங்கிற ரேஞ்சுக்கு வரும். நம்ம வந்து இன்டூ 2.6 அது அப்படியே நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க into 2.6 divide by 2.6, sorry நான் இன்டூன்னு போட்டேன். 511 டிவைடட் பை 2.6 போட்டோம்னா 196, 200 கிட்டக்க வருது. இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த 0.6ங்கிற தியரிட்டிக்கல் லிமிட்டை வந்து கட் பண்ணிடுவோம். அப்போ 2, அப்போ 2ன்னு போட்டோம்னா 511 டிவைடட் பை 2ன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 255 தான் நான் புக் வேல்யூவை கால்குலேஷனுக்கு எடுத்துக்குவேன். ஏன்னா மிச்சது எல்லாமே வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃப் லைபிலிட்டிக்குள்ளே போயிருது, அது நம்ம அக்கௌண்ட்டுக்குள்ளே வராதுங்கிறதுனால. சரி, இப்போ அந்த 255க்கு தான் நான் கால்குலேட் பண்ணுவேன். ஆனால் நான் இங்கே போடும்போது அப்படி போடலை. இங்கே வேணால் 255க்குன்னு இப்போ மாற்றி பார்ப்போம். மாற்றி பார்த்தோம்னா எந்த ரேஞ்சுக்கு வருதுன்னு பார்ப்போம். இதுதான் நம்ம மார்க் பண்ணக்கூடிய ரேஞ்சு, இந்த ரேஞ்சு தான் வரும். இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அது வரும். சரி, நான் இது எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம நேரடியாக சார்ட்டில் போய் பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய ரிஸ்க் ஃபேக்டர் நமக்கு புரிஞ்சிருச்சு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நான் இதில் எடுத்துக்க முடியாது. காரணம் என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃப் லைபிலிட்டி வந்து மேஜராக இருக்குது. புக் வேல்யூ நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறோம், அதை தாண்டி தான் இவங்க போயிட்டு இருக்கு. இப்போ 255னாக்க மோர் தென் 2.5க்குள்ளே நமக்கு போயிருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த 9.3 அப்படிங்கிறது போன வருஷத்துக்கு உண்டான இபிஎஸ் வச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குவார்ட்டருக்கான இபிஎஸ் 7ன்னு பாதியாக குறைஞ்சு போச்சு. இப்போ அதை கணக்கில் எடுத்துக்கணும், அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஆனால் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 7 அனாலிசிஸ்ட்டும் பை சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படி இதை கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ ஆனுவல் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா திடீர்னு போன வருஷம் மாத்திரம் 3965% ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ வந்து 71% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தோம்னா போன வருஷம் 1477ங்கிற ரெவன்யூ 2534ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 17 கோடி ரூபா, சாரி 12 கோடி ரூபா இருந்த நெட் ப்ராஃபிட் 500 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது இப்படி வந்து சடனாக வந்து ஒரு மியூட் எடுத்து மேலே போயிருக்கு. இது சஸ்டெயின் பண்ணுமாங்கிற ஒரு சஸ்பெக்ட் நமக்கு வேணும். அப்போ இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்து போய் 1500 ரூபா கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சஸ்டெயின் பண்ணலைன்னா அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். இதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 70ன்னு இருந்த இபிஎஸ், அதனால தான் அங்கே 9 புள்ளி இதுக்குள்ளெல்லாம் வந்திருக்கு. 70ன்னு இருந்த இபிஎஸ் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நம்ம பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் மாதம் 2024 23 கம்பேர் பண்ணும்போது 53.4% குறைஞ்சிருக்கு. ரெவன்யூ 39.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ரெவன்யூ ஒரு 30 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாதியாக குறைஞ்சு போச்சு. போன குவார்ட்டருக்கு 128 இருந்துச்சு, இந்த குவார்ட்டருக்கு 55. போன 4 குவார்ட்டர்ல பாருங்க 120 ஒட்டி இருந்துகிட்டே இருந்திருக்கு. திடீர்னு 55ன்னு இந்த குவார்ட்டர்ல குறைஞ்சிருக்கு. அப்ப சஸ்டெயின் பண்ண போகுதா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கொஸ்டின். அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 18.1ன்னு இருந்த இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க 7.8 அப்படிங்கிற லெவலுக்கு குறைஞ்சு போச்சு. இருந்தாலும் எம்எஃப் வந்து 0.5% வந்து கீழே இறக்கி விட்டுருக்காங்க, ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து 1.4% வந்து 1.04% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இதில் வரக்கூடியதை வந்து தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். இவன் வந்து 1243 அப்படிங்கிறது போன டிசம்பரில் கை வச்சிருந்த, ஜனவரியில தான் கை வச்சிருந்திருக்கிறான். அது வச்சதுக்கு பிறகு கீழே இறங்கிட்டே இருக்கிறான். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 698ங்கிற சப்போர்ட் லெவலில் உடச்சிட்டான். அப்படின்னா அடுத்த சப்போர்ட் ரேஞ்ச் வந்து 528. அடுத்த சப்போர்ட் 528 உடைச்சான்னா 386 to 354ங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் புக் வேல்யூ 255 அப்படின்னு இருக்கு. அந்த 255க்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய அதே 1.1 1.4ன்னு கால்குலேட் பண்ணோம்னா இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதனால இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த சப்போர்ட்டை எடுக்காம 354ஐயும் கீழே உடைச்சிட்டான்னா 236 250க்கோ 236க்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அன்சர்டனிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப மினிமம் அமௌண்ட்டை மைனர் அமௌண்ட்டாக நம்ம வந்து வச்சுக்கணும். நம்ம அதை பற்றின பெரிய யோசனை இல்லாத அளவுக்கு வச்சுக்கணுங்கிறது என்னுடைய இது. நல்ல புல்லிஷ்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்டர் ஆகலாம். பட் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் குவார்டர்லி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு என்ட்ரி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இவனுடைய சப்போர்ட் ரேஞ்ச் வந்து இப்போ 528 இருக்குது. அதை உடச்சி கீழே இறங்கினா 386 to 354 இருக்குது second support range. Third support range 236 250 அந்த ரேஞ்சுக்குள்ள தேர்ட் சப்போர்ட் ரேஞ்ச் இருக்கும். சரி, இப்போ இவன் 528 ஏறினான்னா இபிஎஸ் லெவல் நல்லபடியாக இவன் கொடுத்துக்கிட்டே வந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து 528 உடைச்சான்னா 698க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் சப்சிக்வெண்ட்டாக 833 904 990 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய லெவலில் வந்து 698 first resistance level, second resistance level 833, third resistance level 904 அப்படிங்கிற லெவலை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சப்போர்ட் எப்படி பேசணுமோ ரெசிஸ்டன்ஸில் 698, 833, 904ங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.